தெரியும். பொதுவாக அந்த காலகட்டத்துல வந்து அஹ், சிங்கப்பூரோடைய, இன்னைக்கு சிங்கப்பூரோடைய விஷயத்தை பத்தி சொன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு உயர்ந்த நாடுகள்ல அது ஒரு சின்ன தீவா இருந்தாலுமே உலகமே பேசக்கூடிய அளவுக்கான ஒரு நாடு. அங்க கட்டமைப்பு அந்த மாதிரி இருக்கு. அன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல தமிழகத்தை வந்து சிங்கப்பூரோட ஒப்பிட்டு பார்க்கும்போது சிங்கப்பூர் நகரத்தை விட ஒரு பத்து மடங்கு உயர்வான சூழல்ல இருந்த தமிழகம் சிங்கப்பூர் நகரத்தோட. ஆஹ் யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு இருக்க காலகட்டத்துல நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் ஐயா காமராஜர் அவர்கள் அவங்க திட்டம் வகுத்த சூழல், இங்க நடக்கக்கூடிய வளர்ச்சிகள் எல்லாத்தையுமே ஆய்வு பண்ணும்போது ஒரு ஆய்வறிக்கையில சிங்கப்பூரை போல இருக்கக்கூடிய நிறைய நாடுகளை, அஹ், உலக அளவில் இருக்கக்கூடிய நாடுகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழகம் எல்லாருக்குமே முன்னோடியா இருந்தது அப்படின்றது வந்து ஆஹ், சொல்லப்படக்கூடியது. ஸோ அப்படிப்பட்ட சூழல்ல இருந்து நம்ம வளர்ந்து வந்திருக்கோம். நம்ம இப்ப என்ன சூழல்ல இருக்கோம், இது எந்த கட்டத்துக்கு மாணவர்களாகிய நீங்கள் நீங்கள் ஒரு பொறுப்பாளராக வரும்போது அஹ், உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு மற்றவங்க எல்லாருக்கும் முன்னோடிகளாக நம்ம திகழணும். அதற்கு நம்ம என்னென்ன மாதிரியான வழிவகுக்கணும் அப்படின்றதுக்கான முக்கியமான ஊக்குவிக்கக்கூடிய நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. ஸோ மாணவர்கள், நீங்கள் இந்த தளத்துக்கு வரும்போது கண்டிப்பாக ஆஹ், காமராஜர் ஐயா போல உள்ளவர்கள் கனவு என்ன கனவுகளோட நம்மளுக்கு எல்லாம் அப்துல் கலாம் ஐயா மாதிரி, காமராஜர் ஐயா மாதிரி நிறைய பேர்களுடைய கனவுகள் நம்ம எல்லாத்தையும் என்ன மாதிரியான சிந்தனைகளோட வளர்த்து எடுத்திருக்காங்களோ நாம் அதை சிறப்பாக செய்வோம் அப்படின்ற ஒரு உறுதியோட இந்த நாள் இன்றையோட இல்லாமல் நம் வாழ்நாள் ஒரு ஒரு நாளுமே இந்த மாதிரியான சிறப்பான செயல்கள் செய்யறதுக்கு ஆஹ், ஊக்கமும் ஆக்கமோட செயல்படுவோம் அப்படின்றத வந்து இந்த நேரத்துல உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். அதற்கு உறுதுணையா இங்க இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு ஒருங்கிணைச்ச இங்க சிறப்பு விருந்தினராக ஐயா வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே இதற்கு உறுதுணையா இருப்போம் அப்படின்றத இந்த நேரத்துல தெரிவிச்சு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.